படைப்பின் சீர்கேடு. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தொய்ந்து போகிறார்கள். அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவரண்டு போகிறார்கள். ஏசாயா 5:13. வெற்றி மேல் வெற்றி பெற்று வீரவாகை சூடிய பேரரசர் அலெக்சாண்டர் தனது 33வது வயதை அடைவதற்கு முன்பே மரிப்பதற்கு காரணம் அவரது குடிப்பழக்கமே என வரலாற்று அறிஞர் ஜான் மேக்ஸ்வெல் கூறியுள்ளார். 1912 ஏப்ரல் 10 அன்று இங்கிலாந்து துறைமுகத்திலிருந்து 46,000 டன் எடையுள்ள அரண்மனை போன்ற பயணிகள் கப்பல் நியூயார்க் நகரை நோக்கி புறப்பட்டது. புறப்பட்ட நான்காவது நாள் பனிப்பாறையில் மோதி மூழ்க காரணம் அதன் மாலுமி ஸ்மித்தின் குடிப்பழக்கமே ஆகும். மரணம் துவங்கிவிட்டது என்ற பொருளையுடைய மது இன்றைய மானுட சமுதாயத்தை சீரழித்து வருகின்றது. பாம்பை போல கடித்து விரியனைப் போல தீண்டும் மது ஒழுங்கினத்தையும் அமளியையும் ஏற்படுத்துவது, வேதனையையும் துக்கத்தையும் சண்டைகளையும் புலம்பலையும் காரணமில்லாத காயங்களையும் இரத்தம் கலங்கின கண்களையும் உண்டாக்கும் வல்லமை உடையதுதான் மது என்னும் தீமை. எனவேதான் மகாத்மா காந்தி குடிப்பதினால் அரசுக்கு கிடைக்கும் வருமானத்தை விட பல மடங்கு வருமானத்தை குடிக்காமல் இருந்தால் மக்கள் அரசுக்கு உருவாக்கி கொடுப்பர் என்கின்றார். இதை பற்றி அறிஞர் அண்ணா, மதுவினால் கிடைக்கும் வருமானம் தொழுநோயாளின் கரங்களில் இருக்கும் வெண்ணையை போன்றது என்கின்றார். ஏசாயா 5:1 முதல் 13 வரை உள்ள திருமறை பகுதியில் இஸ்ரவேல் மக்கள் அதிகாலை முதல் இருட்டி போகும் வரை சாராயத்தை நாடி திரிவதால் அவர்கள் சிறைப்பட்டு பட்டினியால் நாவரண்டு போவதாக ஆண்டவர் ஏசாயா இறைவாக்கினர் வழியாக சொல்லியுள்ளார். மொத்தத்தில் மது என்னும் மாபெரும் தீமை மானுட வாழ்வில் மாபெரும் சீர்கேட்டை ஏற்படுத்தும் பேராயுதமாக உள்ளது. இந்த மாபெரும் தீமையிலிருந்து மனுக்குலம் விடுதலை பெற ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த நாள் இறையருள் நிறைந்த நாளாக அமைய ஆண்டவர் உதவுவாராக. ஜெபம். வாழ்வை விரும்பும் இறைவா, உடலையும் உள்ளத்தையும் சீரழிக்கும் பழக்கத்திலிருந்து விடுவித்தருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.